வணக்கம் குழந்தைகளா.
வணக்கம்.
இப்போ நாம பார்க்க போறது ஏழு எழுத்து சொற்கள். ஏழு எழுத்து சொற்கள்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா?
ஏழு எழுத்து சொற்கள்னா தெரியுமே. தமிழ் எழுத்துக்கள்ல மொத்தம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. மொத்தம் ஏழு எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு பொருள் தரும். அதுதானே ஏழு எழுத்து சொற்கள்.
ஆஹா, ரொம்ப அருமையா சொன்னீங்களே. இப்போ எதெல்லாம் ஏழு எழுத்து சொற்களுக்குள்ள வருதுன்னு பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
சி it to இக் கு ரு வி. சிட்டுக்குருவி. நே ரு இப் பு இக் கோ லி. நெருப்புக்கோழி. வே இல் ல ரி இக் கா இ. வெள்ளரிக்காய். பு இல் லா இங் கு ள இல். புல்லாங்குழல். ம இட்டை இப் ப இந்து. மட்டைப்பந்து. ம இக் கா இச் சோ ல இம். மக்காச்சோளம். சி இத் த இப் ப ல இம். சீதாப்பழம். ப இச்சை மி ல கா இ. பச்சை மிளகாய். கா இன் டா மி ரு க இம். காண்டாமிருகம். ப இட்டா இம் பூ இச் சி. பட்டாம்பூச்சி.
ம ரு இ த்து வ ம நை. மருத்துவமனை. உ ற வி ந இர் க இல். உறவினர்கள். ந இட் ச இத் தி ர இம். நட்சத்திரம். கோ இன் டை இக் க ட லை. கொண்டைக்கடலை. க ம ல இப் ப ள இம். கமலாப்பழம்.